இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வசனம் நியாயாதிபதிகள் பதிமூன்று பனிரெண்டு. அப்போது மனோவா அந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் அவர்களை நாற்பது வருஷம் அளவும் பெலிஸ்தர் கையிலே ஒப்பு கொடுத்தார். அந்த நாட்களிலே தான் வம்சத்தானாகிய மனோவாவும் அவன் மனைவியும் பிள்ளை இல்லாத மலடியாக இருந்தார்கள். கர்த்தருடைய தூதன் அவர்களிடத்திலே வந்து, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொன்னான். அப்போது மனோவா இல்லை. அவள் மனோவா இடத்துல சொன்னபோது அவன் ஆண்டவரத்தில் ஜெபிக்கிறான். இன்னும் ஒரு விஷயம் வந்து தூதன் சொல்ல வேண்டும் என்று. அந்த தூதன் வந்தபோது இந்த விதமாக அவன் கேட்கின்றார், அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று. நாம் கூட நம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரிடத்தில் அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த அப்போது ஆண்டவர் ஞானத்தை கொடுப்பார். பிள்ளையை வளர்க்க ஆண்டவர் கிருபை செய்வார். பிள்ளையாண்டானை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அப்போது முதுகிலும் விடாதிருப்பான். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.